எனக்கு கேக் வேணும். நீ ஷுரு பண்ணிடலாம்ல? வாங்க போகலாம். சரி, கண்டிப்பா. எனக்கு ஏற்கனவே ஒரு கருத்து உள்ளது. நான் தயார் செய்யப்பட்ட கேக் செய்வேன். நல்ல வேலை. எனக்கு தேவை பெறும் அனைத்தும் முடிக்கப்பட்ட கேக்கின் ஒரு மூடி. இப்போது நாம் நட்டியை எடுக்கிறோம். இது ஸ்ட்ராபெரி. அதை ஆச்சூப்பில் ஊற்றுகின்றோம். இப்போது அதை முழு வடிவத்திற்கு பரப்புகிறோம். ஒரு மெல்லிய அடுக்கு செய்ய. ஓ ஆம், இப்போது எல்லாம் கரையானது. காத்திருக்கிறோம். பாருங்கள், இங்கே நான் ஒரே பெரும் அற்புதமான சாக்லேட்டானால் செய்யப்பட்ட அல்லியமாக இருக்கிறேன். கிரீமுடன் நிரப்புங்கள். அடுத்ததாக பல கடலையை வைத்து விடுங்கள்.
அதை திருப்பி. ஐயோ பாட்டி, அவள் எப்போதும் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். எழுந்துவிடு.
ஓ, என்ன அது? கூலோய். ஓ, நீ சொல்வது சரி. உன் கேக் அழகாக இருக்கிறது. இப்போது என்னுடையது அலங்கரிக்கலாம். நான் மாஸ்டிக் கொண்டு சில பிக்டெயில்களை செய்தேன். பார்த்து பாருங்கள், அவை தேவைப்படும் போல் இருக்கிறது.
அப்படின்னவும் நான் ஒரு மாதிரி தேவைப்படும். அதிலே சாக்லேட்டை ஊற்ற போறேன். சாக்லேட் மற்றும் கிரீமால் சில பலூன்களை செய்ய போறேன். அவை அற்புதமா இருக்கும். பாருங்க. The matters vacuum, but the mastic நிரப்போம். The white on the man.
சரி, நான் நமது குழந்தைக்கு உன்னதமான ஒன்றை செய்வேன்.
என்ன? பாட்டி நோயுற்று போனார். அவளுக்கு அவசரமாக மருத்துவ உதவி தேவை. இங்குதான் எங்காவது முதல் உதவி பெட்டி இருந்தது. நான் உங்களுக்கு உதவுகிறேன் பாட்டி, நேரம் கொடுக்கவும். அவள் மீண்டும் உயிர்த்தெழுந்துள்ளாள். சோம்பிகள்.
நன்றாக. இப்போது சமையல்காரரின் கேக்கை கொஞ்சம் கெடுப்போம். இப்போல.
பாட்டி, நீ என்ன செய்தாய்?
ருசிகரம்.
ஹோ, நம்ம பார்க்க வேண்டாம். நாங்கள் ஸ்ப்ரெட் மீட்ஸ் வைக்கிறோம் மற்றும் அது நூடெல்லாவால் நிரப்புகிறோம். அடுத்து கேக் சுற்றி ஸ்கிட்டில்ஸை அலங்கரிக்கவும். ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்கிறது. இப்போது வடிவத்தை உயர்த்த வேண்டியது மட்டுமே மீதம் உள்ளது.
ஓ, அது பாருங்கள்.
சோயா சவிச்சது என்று நீங்க சொல்லலாம். சைப்பா, சில ஜல்லிக்கட்டிகள் மேலே தூவுங்கள். பார்க்கலாம், சுவைக்கு நேரம் வந்துவிட்டது.
ஹூரே, கேக்ஸ்! எனக்கு அவை பிடிக்கும். இதோடு தொடங்க விரும்புகிறேன். ஓ, இது ஒன்றாக நெசவாடியது போல தெரிகிறது. ஆனால் இது உண்மையான கேக். மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு செம்மையாக பிடிக்கும். இது ருசியாக இருக்கிறது. அடுத்த கேக்கை முயற்சிக்க நேரமாகிறது. ஓ, இங்கு எத்தனை ஸ்கிடில்ஸ் இருக்கின்றன. இதை கோடையிலே நான் விரும்புகிறேன். சாக்லேட் கேக்குகளும் மகிழ்ச்சியாக இருக்கின்றன. அங்கே என்ன இருக்கிறது பார்ப்போம். வாவ், இதனோட எல்லா கேக். ஆஹா, இத பாருங்கள். என்னமா கிளினியும் நுடல்லாவும். சுவையாக இருக்கிறது. அருமை. என் சகோதரி வெற்றி அடைந்திருக்கிறாள் என்று நினைக்கிறேன்.
ஆம், எனது கேக் சிறந்தது என்பதை நான் அறிந்தேன். ஏஹூ! ஓ, எவ்வளவு சூப்பரான விளையாட்டு! இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. நீங்களும் அதை விளையாட விரும்புகிறீர்களா? இது ஒரு மல்டி டெக்கர் விளையாட்டு. இப்போதே அதை கூகுள் பிளே மற்றும் ஆப் ஸ்டோரிலிருந்து பதிவிறக்கம் செய்யலாம். பதிவிறக்கம் செய்து எங்களுடன் விளையாடுங்கள். நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம்.
இப்போது எனக்கு பாப்கார்ன் வேண்டும். நீங்கள் அதை உடனே செய்யலாம்.
சிறந்த உணவு. நாம் செய்முறை துவங்குவோம். இதற்கு சோளத்தை கனியிலை போட்டு அதன் பிறகு நிறைய ஸ்கிட்டில்ஸ் மற்றும் மார்ஷ்மெல்லோஸ்.
அப்படியே. ஓ ஓ, இப்போது எல்லாவற்றையும் அணைக்கிறோம்.
நம்ம அவரில் வைக்கணும். கியா பிடிச்சு இல்லைங்க, பிடிச்சு கொள்ளுங்க. நான் பிடிச்சேன், அதை அவனுக்கு அனுப்பணும்.
ஓ,
கவனமாக இரு. நான் பிடித்தேன்.
வா சமையலரே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
பரவாயில்ல, எனக்கு பாப்கார்ன் இருக்கிறது. இப்போது நம்மால அதை திறக்கலாம்.
வாவ்! ஆமாம், இதுதான் நான் இதழைத்தது மற்றும் இதுதான் என்னால் தேவைப்பட்டது. பாப்கார்ன் தயார். ஓ, நல்லது.
ஓ சரி, என்னுடைய லின்சே என்ன விரும்புகிறாள் எனக்கு தெரியும். தானியங்களை வெண்ணெயோட வாணலியில போட்டுடுங்க. சர்க்கரை கொண்டு மூடி விடுங்க. இப்போ இதை எல்லாமே இப்படியே கலக்குகிறோம் மற்றும் எல்லாமே தயாராக இருக்க காத்திருக்கிறோம். சரி, என்ன வினோதமான வாசம். சரி, எந்த ஒரு பொறி பொறியும் தப்பாமல் இருக்க அதை ஒரு மூடியால் மூடிவிடு. நான் சிறந்த இனிப்பான பொறி பொறியை கண்டுபிடித்து விட்டேன்.
ஓ, நல்லது. அற்புதம். குலோய், நீ என்ன செய்கிற?
சரி, எனக்கு மற்றொரு வழி உள்ளது. நான் வஃபிள் இரட்டையில் தானியங்களை வைக்க என்றிருக்கிறேன். இப்போது அனைத்தையும் நுடலாவால் நிரப்புங்கள். பின் எம் மியூடெக்ஸ் லாக். நான் மூடிய மூடவிருக்கிறேன். கொஞ்சம் காத்திருக்கிறோம். ஆமாம், இது பாப்கார்ன் வாஃபிள் ஆகிவிட்டது. லின்சே முயற்சிக்க சொல்கிறாள். வாவ், நான் வேண்டியதுதான். ஓ, இது ஒரு வடாம்தானா? சுவாரஸ்யமாக இருக்கின்றது. இப்படி இன்று வரை பாப்கார்ன் உண்டதில்லை. ஹூம், சுவையாக இருக்கின்றது.
சரி, இப்ப என்ன முயற்சிக்கணும்? ஆமாம், இந்த சொகுசான பார்காரன்வை பார்ப்போம். ஓ, இது சுவையாக இருக்கும். அருமை. ஓ, எனக்காக எங்கண்ணும் என்ன எதையோ தயாரிக்கப்பட்டிருக்குது. ஓ, நான் அதிர்ச்சியாக கிட்டேன். பார்க்காரன் எவ்வளவு சுவையாக இருக்குது.
இந்த இடத்துல என்ன இருக்கு? ஓ, சர்க்கரை நெய்யும் ஸ்கிட்டில்ஸும் ருசியானது. அட ஆம், சமையல்காரர் நிச்சயமாக வென்றுவிட்டார். அவர் மிகவும் சிறந்த பாப்கார்ன் தயாரித்துள்ளார்.
ஓ ஆம், வெற்றி உரிய முறையில் எனக்கு சொந்தம். நான் இந்த பணியை 100க்கு பணுல முடித்தேன்.
தப்போ எனக்கு சாணி சாப்பிடம் போயிட வேண்டும். பிராயம் வைத்தாத சமையல் பண்ணுங்க. நிச்சயமாக ஸ்வீட்டி, எந்த பிரச்சனையும் இருக்காது. சரி, ஒரு முட்டையோட தொடங்குவோம். அதை சுமந்து எரியுங்க.
நான் அடிக்கிறேன்.
ஆஹா, வாவ், இப்போ சுடுவோம். ஓ, இன்னும் கொஞ்சம் உப்பு தேவை. உப்பை ஊற்றுவோம். ஓ இல்லை, ஓ ஓ சரி, அப்படியா? கொஞ்சம் அதிகம் போய்விட்டது. பெரிய விஷயம் இல்லை அல்லவா? எல்லாம் அகற்றி விடலாம். சரி, இப்போ பிளேட்ல வைக்கிறோம். தயார்.
ஆம், குளோவிக்கு விருப்பமில்லை.
நான் செகண்டாக வருகிறேன்.
3 போதுமானது. சிறிது பால் ஊற்றி அதனை வெண்ணெய் விரவு கொண்டு கலக்கவும். இப்ப அதை ஒரு தவாவில் ஊற்றி ஆப்ஷையா மூடியால் மூடிவிடவும். அது சிதற விரும்பல. இப்ப அதை வெளியே எடுக்க நேரம் வந்துச்சு. அருமை. நல்லா அதை தட்டுல குளிர்விக்க போறோம். ஆஹா, ரொம்ப அழகா இருக்கு.
ஒரு செலவு கொதிச்சு
அவற்றை வெளியே எடுக்க நேரம் வந்துவிட்டது.
ஆம், சியத், நாங்கள் இதை சுத்தமாக்குகிறோம்.
ஒரு சிறந்த உருகிய முட்டை. இப்பொழுது நாம் அவற்றிலிருந்து கோழிகளை உருவாக்குகிறோம். ஆஹா, ரொம்ப அழகாக இருக்கும். அழகு. லின்சே மகிழ்ச்சி அடைவர்.
சரிதான் பாட்டி, ஆனாலும் என் பகுதி நல்லா இருக்கும். ஆமா, நீ பார்ப்பாய். ஆரம்பத்துல முட்டைகளை கொதிக்க வைப்பேன். சரியானது. இப்போது நான் அவற்றை பாதியாக நறுக்கப் போகிறேன். ஏற்கனவே நான் கட்டலெட்டை வறுத்து விட்டேன் மற்றும் அவற்றை முட்டை பர்கரில் சேர்த்துக் கொள்கின்றேன். பாதி முட்டை, கட்டலெட், லெட்டிஸ், தக்காளி, மீண்டும் ஒரு பாதி முட்டையுடன் மூடவும். மேலும் மேல் சில எள் விதைகள் சேர்க்கவும். பார்த்தீர்களா? கச்சிதமான முட்டை பர்கர்.
அருமை. அது உங்கள் தேர்வு. சாப்பிட வாருங்கள்.
ஓ, அவை மிகவும் உப்புத்தன்மையானவை. அசிங்கமாக இருக்கிறது. எனக்கு அது பிடிக்கவில்லை. சரி, இந்த அழகான குஞ்சுகளை காட்டிச் செய்கிறோம். ஆ, நல்லது, மிகவும் நல்லது. வாவ், அது என்ன? முட்டை பற்றி பான். ஓ, சுவையாக உள்ளது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அற்புதம்! சமையலர் கண்டிப்பாக வென்றுள்ளார்.
ஆம், வெற்றி இரண்டாவதும் என்னுடையது. நானே சிறந்தவன்.
எங்கள் புதிய விளையாட்டான multi do story game குறித்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். இது உலகிலேயே சிறந்த விளையாட்டு. நீங்கள் இதை கூகுள் பிளே மற்றும் ஆப் ஸ்டோரில் பதிவிறக்கம் செய்யலாம். சமேதத்தில் விளையாடலாம். இது நிறைய மகிழ்ச்சி தரும். வாங்க, பாருங்கள், பின்னர் சந்திப்போம்.